மதியம் ஒரு மணி இருக்கும். பஸ்ஸை விட்டு இறங்கும்போது சுள்ளென்று வெயில். தலையில் கைக்குட்டையை போட்டபடி இறங்கினேன். இந்த ஊருக்கு வந்து நாற்பது வருஷம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். இப்போ ஒரு நல்ல லெவல் ஆயிருச்சு. அப்பாவுக்கு தான் சொந்தம். ஓரளவிற்கு வசதியாக இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். மகளுக்கு கல்யாணம் திடீரென கூடி வந்தது. பணம் புரட்டத்தான் அங்கும் இங்கும் புரண்டு கொண்டு இருக்கின்றேன். சொந்தக்காரன் பையன்கிட்ட கடனாக கொஞ்சம் பணம் வாங்கலாம் என்று தான் வரேன். என்னை நினைவில் இருக்கிறதோ இல்லையோ, சொந்த பந்தம் என்றால் கொஞ்சமாவது உறுத்து இருக்கும் அல்லவா? அப்பாவின் டைரியில் தான் இந்த அட்ரஸ் இருந்தது. மத்தியான நேரம் வீட்டுக்கு போகின்றோம். ஒருவேளை சாப்பிட சொன்னா சரி, அங்கேயே சாப்பிட்டு விடலாம். வயிறு பசிக்கத்தான் செய்கின்றது. வெறுங்கையோடு எப்படி போவது? ஏதாவது மிட்டாய் கிட்டாய் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு போகணும். பக்கத்து கடையில் அரை கிலோ மிட்டாய் என்று சொன்னேன். பின்னால் இருந்து யாரோ முக முதுகை தொட்ட உணர்வு. திரும்பி பார்த்தேன். எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண். ஐயா, நாலு ரூபா கொடு, வயிறு பசிக்குது, சாப்பிட போகணும். இந்த கிழவிக்கு கிறுக்கா? அது என்ன குறிப்பாக நாலு ரூபா? கடையில் ஒரு சாப்பாடு ஐம்பது ரூபா இருக்கும். ஒருவேளை டீ குடிக்க கேட்குறாளோ? டீ கூட பத்து ரூபாய் இருக்குமே. கடைக்காரன் போமா என்று அவளை விரட்டினான். அவளும் மெதுவா அங்கிருந்து நகர்ந்தாள். ஒரு சர்பத் குடித்துவிட்டு ஆண்டியப்பன் காலனிக்கு எந்த பஸ்ஸில் போகணும் என்று கடைக்காரரிடம் கேட்டேன். அப்படியே மேற்கு பக்கம் நில்லுங்க, சின்னூர் போகும் டவுன் பஸ்ஸு இன்னும் பத்து நிமிஷத்தில் வரும், அதில் தான் போகணும், கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். மறுபடியும் அதே கிழவி கண்ணில் பட்டாள். ஐயா ஐயா, ஒரு மூணு ரூபா கொடு சாமி, சாப்பிட போகணும். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. பத்து ரூபாய் நோட்டை எடுத்து அவளிடம் கொடுத்தேன். அழுக்கான சிமெண்ட் பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டு அந்த கிழவி மடியை அவிழ்த்து சில்லறையை எண்ணிக்கொண்டிருந்தாள். என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. பார்த்து கொண்டிருக்கும் போதே பஸ் வெளியேறும் வாசலை நோக்கி நடந்தாள். அங்கே ஒரு இளைஞன் அந்த பக்கமாக திரும்பி பைக்கில் உட்கார்ந்திருந்தான். கிழவி மெதுவாக அந்த பைக்கில் பின்பக்கம் ஏறி அமர்ந்ததும் வண்டி புறப்பட்டு விட்டது. பால்கோவா பால்கோவா என்று விற்று கொண்டு வந்தவன் நான் அந்த மூதாட்டியை உற்று நோக்கியதை பார்த்துவிட்டு லேசான புன்னகையோடு, என்ன சாருக்கு வெளியூரா? அந்த கிழவிக்கு காசு கொடுத்தீர்களா? அவளை பைக்கில் கூட்டிட்டு போகிறது வேற யாரும் இல்லை சார், அவ பெத்த மகன்தான். காலையில் ஆறு மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுட்டு போயிடுவான். மதியம் ஒரு மணிக்கு வருவான். அதற்குள் பிச்சை எடுத்து நூறு ரூபாய் சேர்த்து அவனிடம் கொடுத்தால்தான் மதியம் வீட்டில் போய் அம்மாவுக்கு சோறு போடுவான். மறுபடியும் சாயங்காலம் நாலு மணிக்கு கொண்டு வந்து இறக்கி விட்டு விட்டு போய்விடுவான். இரவு ஒம்பது மணிக்கு வந்து கூட்டிட்டு போய்விடுவான். ச்சே, என்ன மனுஷங்க, பெத்த தாயை பிச்சை எடுக்க வச்சது நெஞ்செல்லாம் எரிஞ்சது.
சின்னூர் வண்டி வந்தது. ஒரே கூட்டமாக கூட்டத்தோடு கூட்டமாக ஓடிச் சென்று வண்டிக்குள் ஏறிவிட்டேன். இருபது நிமிஷம்தான் ஆண்டியப்பன் காலனி வந்துவிட்டது. வீட்டை விசாரித்து கண்டுபிடித்து விட்டேன். ஓரளவுக்கு சுமாரான வீடு. வாசலில் பழைய கயிற்றுக்கட்டில் ஒன்றில் யாரோ படுத்திருந்தார்கள். உள்ளே டிவி ஓடும் சத்தம். என் தலை தெரிந்ததும் கணவனும் மனைவியுமாக எழுந்து வந்தார்கள். நான் என்னை அறிமுகம் செய்த பின்னும் அவர்கள் முகத்தில் பெரிதாக மலர்ச்சி தெரியவில்லை. உள்ளே அழைத்தார்கள். உட்கார சொல்லாமலேயே உட்கார்ந்து விட்டேன். காரணம் பசி களைப்பு. என்ன விஷயமா வந்தீங்க என்று அவன் கேட்க தொடங்கிய போது அவன் மனைவி, என்னங்க மணி நாலு என்றாள். கொஞ்சம் இருங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே புறப்பட்டு கட்டிலில் இருந்தவரை தட்டி எழுப்பினான். அம்மா அம்மா எந்திரி. கட்டிலிலிருந்து களைப்போடு எழுந்த உருவத்தை பார்த்தேன். ஆகா, பஸ் ஸ்டாண்டில் பார்த்த பிச்சைக்காரி அல்லவா? அதற்குள் வண்டி புறப்பட்டு விட்டது. இவள்தான் அந்த பிரகஸ்பதியா? மனதுக்குள் என்னவெல்லாமோ தோன்றியது. என் தகப்பனாருக்கு தங்கை முறை என்றால் எனக்கு அத்தை. இந்த வீட்டில் தண்ணி குடித்தால் கூட பாவம். அவன் திரும்ப வருவதற்குள் அந்த பெண்ணிடம் போயிட்டு வரேன் என்று மட்டும் சொல்லிவிட்டு அவள் பதிலை எதிர்பாராமல் விறுவிறு என்று நடந்து பஸ்ஸை பிடித்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அத்தையை தேடினேன். வழக்கம் போல யார் யாரிடமோ கையேந்தி கேட்டுக்கொண்டிருந்தாள். என் கண்ணில் நீர் வழிய மெதுவாக அவளிடம் சென்று நான் யார் என்பதை சொன்னேன். ஒரு நிமிடம் சந்தோஷப்பட்டாள். கண்ணை துடைத்து கொண்டாள். கையை ஆதரவாக பிடித்து கொண்டு, என்னோடு ஊருக்கு வந்து விடுகிறாயா அத்தை? க கடைசி காலம் வரை உன்னை வைத்து நான் காப்பாற்றுகிறேன் என்று சொன்னேன். உழைக்கத் தெரியாத ஒரு சோம்பேறிக்கு வாக்கப்பட்டு உடல் சுகத்தை அவனுக்கு பிச்சை போட்டு வந்தேன். தெரிந்த வேலைகளை எல்லாம் செய்து அவனுக்கு சோறு பிச்சை போட்டேன். குடிகார பயலுக்கு நல்ல குணவதியான பொண்டாட்டி என்று ஊரார் மெச்ச அவனுக்கு பிச்சையாக போட்டேன். குடித்துவிட்டு இரவில் வந்து அடிப்பதற்கு என் முதுகையும் கெட்ட வார்த்தையால் திட்டுவதற்கு என் காதையும் பிச்சை போட்டேன். அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்தான். தாய்ப்பாலை பிச்சை போட்டேன். பள்ளிக்கூடம் போக வச்சு படிப்பு பிச்சையும் போட்டேன். உடம்பில் தெம்பு இருந்தவரை ஓடியாடி உழைத்து சம்பாதித்து அவனுக்கு அவன் பொண்டாட்டிக்கும் பிள்ளைகளுக்கும் பிச்சை போட்டேன். இப்போது வேலை செய்ய முடியலை. பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுக்க விட்டிருக்கான். இப்போதும் பிச்சை எடுத்து அவனுக்கும் அவனுக்கு தான் போடுறேன். பிச்சை எடுப்பவதான் பிச்சைக்காரியா? நான் பிச்சை போடும் பிச்சைக்காரி. இப்படியே சாகும் வரை பிச்சை போட்டுவிட்டு போய்விடுவேன். என் வயிற்றில் கொல்லி பிச்சை கூட அவன் போட மாட்டான். அனாதை பிணமா நாறி போமாட்டேன். தானம் எழுதி கொடுத்து ரொம்ப நாளாச்சு. என் உடம்பு தானம் கொடுத்து படிக்கிற பிள்ளைகளுக்கு பிச்சை போட்டுட்டேன். அடி வாங்க வாங்க மனம் இரும்பை போல எவ்வளவு உறுதியாக உறுதியாகி விடுகிறது.
இனி நாம் சொல்லி கேட்கவா போகின்றாள்? பஸ்ஸில் ஏறிவிட்டேன். திரும்பி பார்க்கின்றேன். யாரையோ கும்பிட்டு காசு கேட்டு கொண்டிருக்கின்றாள் அந்த தாய். இந்த வீடியோ உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான ஒரு பதிவு தான். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.